வரணும்னு கேட்டால் யார் சொல்லுவா? வானம் படைச்சது யாரு, பூமியை படைச்சது யாருன்னா காஃபிர் எப்படி டக்கு டக்குன்னு சொல்லிட்டே வருவானோ? அரசியலில் எந்த சட்டம் சிறந்த சட்டம்? அல்லாஹ்வுடைய சட்டம். ஆன்மீகத்தில் சிறந்த சட்டம் எல்லா சட்டம் அல்லாஹ்வுடைய சட்டம். பொருளாதாரத்தில் சிறந்த சட்டம் எது சட்டம்? அல்லாஹ்வுடைய சட்டம். அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு எது தேவை? ஆட்சி. அப்ப ஆட்சி தேவையா இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம்லெட்டு போட்டு காமிச்சாங்க, முட்டையை உடைச்சு ஊத்துனாங்க, வெங்காயம் போட்டாங்க, எல்லாமே ஆம்லெட் செயல்முறையில் என்ன வரும்? முட்டை உடைத்துக் கொள்ளவும், வெங்காயத்தை நறுக்கிக் கொள்ளவும், பச்சை மிளகாய் போடவும். எங்கேயாவது அடுப்பை பற்ற வைக்கவும் வருமா? வராது. ஆனால் அடுப்பை பற்ற வைக்கலன்னா ஆம்லெட் வருமா? வராது. அடுப்பு பற்ற வைக்க சொல்லி சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் முட்டையை உடைச்சிட்டு உக்காந்துட்டு இருந்தா நாத்தம் தான் வரும், ஆம்லெட்லாம் வராது அதுலேருந்து. இது ஒரு காமன் சென்ஸ். இத்தனை சட்டமும் அல்லாஹ் பேசிட்டானா அதை கொண்டு வரணும்னு அர்த்தம். அத்தனையும் கொண்டு வரணும்னா ரூலிங் வேணும்னு அர்த்தம். அப்ப ரூலிங் வேணுமான்னு கேட்டா நான் என்ன போய் சொல்லுவேன்? அப்ப இது வந்து அபத்தமான ஒரு கேள்வி இது. அப்ப இதுல என்ன பண்ணிடுறாங்க, இந்த சலஃபுகளுடைய பேரை காமிச்சு மிரட்டி வச்சிடுறாங்க. அவங்க இளைஞர்கள்.